வணக்கம், SN தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தையில் சூப்பரான காளைகள் பூராமே வந்துருந்துச்சு. எல்லா மாட்டையுமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அதுபோக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கேன். மாடு பூராமே நல்ல மாடுகளாக தான் வந்திருக்கு, அது பூராமே எடுத்திருக்கேன். இப்போ இந்த இதில் இந்த வாரத்தில் இருந்து ஒரு கடந்த ஒரு மூணு நாலு வாரமாக பார்த்தீங்கன்னா நல்ல விலைவாசிகள் அதிகமாக தான் இருந்துச்சு. வியாபாரிகளுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயந்தான். ஏன்னா அவங்களுக்கு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மாடு வாங்கிட்டு வருவாங்க, நட்டத்துக்கும் விற்கும். இந்த மாதிரி சமயத்தில் பாவம் லாபத்தை பார்த்துக்குருவாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் பண்டிகை வருதுல, அது இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு இருக்குது. ரெண்டு வாரத்துக்குமே நல்லா கடுமையான விலையாத்தே இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் மாடு வாங்கக்கூடியவங்க அதுக்கப்புறம் வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாடுகளை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விலைவாசி கூடுதலானதுனால கண்டு மாடு எது வாங்கினாலுமே ரேட்டு கூடுதலாகத்தே வரும், அது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளே வந்து மா கண்டு மாடு அதெல்லாம் வந்து வாங்கி தர்றோம். யார் மாடு சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள், இல்லை வாங்கணும்னாலும் நம்மகிட்ட சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுத்துக்கிட்டே வர்றோம். எல்லா விதத்துக்குமே அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பேர் பார்த்தீங்கன்னா உடனே நம்பர் கேட்டுறாங்க. ஏன் இப்போ நாங்கள் எங்களுக்கு முடிச்சு கொடுத்தா எங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? நிறைய பேர் அந்த மாதிரி தான் நம்பரை வாங்கிட்டு போயிடுறீங்க. எல்லாமே நானே பேசி விட்றேன். பேசி விட்டு எல்லாம் முடிச்சிடுறேன். முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பரை இது பண்ணி விட்றீங்க, பிளாக் பண்ணிடுறீங்க. ஏன் அந்த தப்பை செய்கிறீங்க? நிறையா பேர் உங்களுக்காண்டி தான் நான் வாங்கி தர்றேன். நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இவ்வளோ கொடு அவ்வளோ கொடு நான் உங்கள்கிட்ட யார்கிட்டையுமே கேட்க கிடையாது. உங்களால் முடிஞ்சது இவ்வளோ இதில் அக்கௌண்ட்டில் போட்டு விட்றேனேன்னு போட்டு விடுங்க, வேணான்னு சொல்லலை. ஏன்னா நாங்களும் போய் இங்கேருந்து வீடியோ எடுத்து எல்லா இடத்துலையும் போட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம். யார் கொடுக்குறா வீடியோக்கு இன்னும் காசும் வரல ஒன்றும் வரல அப்படின்னும் போது நாங்கள் என்ன பண்ணுறது? பெட்ரோல் செலவுக்கு இதுகளுக்கெல்லாம் உங்கள் இதில் இந்த மாதிரி மாடுகளை வாங்கி கொடுக்குறேன். யார் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடே வாங்கி கொடுத்தாலும் அவர் தர ஐயாயிரம் பத்தாயிரம் கூட போடுவார், வச்சு கூட போடலாம். நாங்கள் அந்த மாதிரி செய்கிறோமா? நேரடியாக இந்தாங்க பேசிக்கங்கன்னு விட்டு எல்லாமே பண்ணி பேசி முடிச்சு விட்றோம். நாங்களே விலையை பேசி தீர்த்து விட்றோம். அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து பார்த்து இது பண்ணிக்கோங்க. நாங்கள் நல்ல மாடாக பார்த்து நாங்களே சொல்கிறோம்னா சரி இது நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு இதாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய விஷயம். புதுசாக மாடு வாங்குறவங்களுக்குலாம் நிறையா பேர்த்துக்கு என்ன இது பண்ணோம்னா லோ பட்ஜெட்டில் வாங்குங்க, உங்களுக்கு மாடுகளை வளங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். பெரிய பட்ஜெட்டில் வாங்குங்க அப்படின்னு நம்ம யார்கிட்டையும் சொல்கிறோமா? கிடையாது. ஏன்னா மாட்டோட அனுபவங்கள்லாம் உங்களுக்கு தெரியணுன்றக்காண்டி தான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் கூடுதலாக போட்டு அந்த மாடை கவனிக்க முடியாமல் நல்ல மாடுமே கெட்டு போயிடும். ஏன்னா வளர்க்க தெரியலைன்னா அந்த மாடு கெட்டு போயிடும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து நல்ல மாடுகளை வந்து எடுக்காதீங்க, கொஞ்சம் கம்மியான ரேட்டில் எடுத்து நீங்கள் பழகிக்கோங்க அப்படின்றான். அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம், பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.